எக்ஸல் காலேஜில் நானூறு ஸ்டூடெண்ட்ஸ் வாந்தி மயக்கம்னு அட்மிட் ஆயிருக்காங்க. இதை பற்றி எனக்கு தெரியல, இல்லை நான் எதுவும் நியூஸ் பார்க்கலையா அப்படின்னு தெரியல, இல்லை நியூஸ் எதுவும் போடலையான்னு தெரியல. ஏன்னா கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்தப்ப டப்பு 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 டப்புன்னு அவ்வளோ பிராண்ட் மீடியாஸ் வந்து போட்டாங்க. ஆனால் இதை ஏன் அவங்க போடலையா, இல்லை நான் பார்க்கலையா? ஏன்னா ஃபேஸ்புக்கில் நான் அதிகமாக உழவுறேன். ஸோ ஃபேஸ்புக்கில் உழவும் போதே இந்த மாதிரி நியூஸஸ் வந்து கரூரில் டப்பு டப்புன்னு தெரியும். ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அவ்வளோ வலி இருந்துச்சு. ஆனால் இந்த நானூறு பேருக்குமே அந்தளவுக்கு நியூஸ் வரலையா இல்லை பேசலையா அப்படின்னு தெரியலை. ஏன் இதைத்தான் நேற்று தலை தன்னோட வீடியோவில் பேசியிருக்காப்புல. மீடியாக்களுக்கு ஒரு தர் தர்மம் இருக்குது. ஏன்னா ஒரு தனிநபரை மட்டுமே இதில் குறை சொல்ல முடியாது கரூர் நடந்த சம்பவத்துக்கு, நம்ம எல்லாருமே தான் பொறுப்பு அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காப்புல. ஸோ அதை தான் நான் இங்கே கேட்குறேன். ஏன்னா அந்த தலை பேசின அந்த ஒரு விஷயத்தை வச்சு ஸ்கேம் பண்ணுறாங்கல்ல எல்லா வீடியோஸ்ல ஃபோட்டோஸ்ல, எப்படி தலை வந்து விஜயை குத்தி காட்டுறாரு அப்படின்னு தலைவர் ஃபோட்டோ வச்சுக்கிறது, ரஜினி ஃபோட்டோ வச்சுக்கிறது, கமல் ஃபோட்டோ வச்சுக்கிறது. அப்போ என்ன அர்த்தம்? ரஜினி ஃபேன்ஸே கமல் ஃபேன்ஸே தலை பேசுனதை ஆதரிச்சு தளபதி அதாவது விஜயை வந்து கிண்டல் பண்ணுறாங்க, நான் பார்த்தீங்கன்னா விஜய் மேலே எவ்வளோ எதிர்ப்பு உருவாக்குறாங்க அப்படின்னு ஒரு ஸ்கேம் பண்ணுறீங்கல்ல. உண்மையிலேயே ரஜினி ஃபேன்ஸ் வந்து கமல் ஃபேன்ஸ் இருந்தாலும் அவங்க படங்கள் பார்த்தவங்களுக்கு தெரியும் அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க அப்படின்னு. எஸ், இன்னும் சில பேர் வந்து டிபியில் வந்து விஜயோட ஃபோட்டோ வச்சுக்கிட்டு தலையை கலாய்க்கிறது, பேசுனதை கலாய்க்கிறது. என்ன அர்த்தம் அப்படின்னா, பாருங்க பாஸ் விஜய் ஃபேன்ஸ் எவ்வளோ கலாய்க்கிறாங்க, தலை அவ்வளோ தெளிவாக அழகா அன்பா சொன்னதுக்கு அப்புறம் கூட ஆஹ் இப்போ வந்து தெரியுதா விஜய் ரசிகரோட புத்தி என்ன அப்படின்னு. இதெல்லாம் ஸ்கேமுங்க. இந்த அரசியல் உங்களுக்கு தெரியணும். இந்த அரசியல் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் சோசியல் மீடியாவில் பொழைக்க முடியும். ஏன்னா நம்ம நினைக்கிறோம்ல இந்த மாதிரி போஸ்ட் போட்டால் டக்குன்னு போய் லைக் பண்ணுறோம் அப்படின்னு. இல்லை, அதெல்லாம் பாட் வச்சிருக்கானுங்க. இந்த மாதிரி போட்டாலே குறைஞ்சது ஒரு நூறு லைக் இரநூறு லைக் ஒரு பாட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு நமக்கே ஆட்டோமேட்டிக்காக ஓ இரநூறு பேர் லைக் பண்ணிருக்கானா, அப்போ நம்மளும் போய் லைக் பண்ணுவோம் அப்படின்னு தான் தோணும். ஸோ உங்களுக்கு தெரியணும், விஜய் டிபி வச்சவன் அஜித்தை கிண்டல் பண்ணுவானா, கேவலப்படுத்தி கே பேசுவானா? ரஜினி ஃபோட்டோ வச்சிருக்கவன் அஜித்தை கிண்டல் பண்ணி கேவலப்படுத்தி பேசுவானா? கமல் ஃபோட்டோ வச்சிருக்கவன் ஏன் அம்பேத்கர்லேருந்து பெரியார்லேருந்து சிவன் முருகன் நான் எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன், அவ்வளோ குப்பையை கிடக்கு. ஆனால் அந்த குப்பைகள் எல்லாமே ஒரு ட்ராஷ் மாதிரி தான். அந்த குப்பையை வந்து நீங்கள் எப்போ மாணிக்கத்தை எடுக்கிறீங்க அப்படின்றதா உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இங்கே மீடியா மேலே மட்டுமே தப்பு சொல்ல முடியாட்டியும் மீடியா மக்களுக்கு இதை வெளிக்கொண்டு வரணும். ஏன்னா எனக்கு தெரியாது என்ன நடந்துச்சுன்னு. ஆனால் அவ்வளோ யூடியூபர்ஸ் மதன் கவுர்லேருந்து நிறைய பேர் பேசியிருக்காங்க, நீங்கள் பார்க்க தானே செஞ்சீங்க. உண்மை சம்பவம் என்னன்னா அவங்கள களத்தில் இறங்கி ரிப்போர்ட்டர்ஸாக பண்ணாங்களா அப்படின்னு தெரியல. எத்தனை பேர் ரிப்போர்ட்டர்ஸாக வீடியோ போட்டாங்கன்னு தெரியல. நான் ரெண்டு மூணு வீடியோ தான் கொஞ்சமாக பார்த்தேன், அதுக்கே எனக்கு கோவம் வந்துச்சு. பட் ஒரு காலேஜில் நானூறு பசங்க அப்படின்ற பட்சத்தில் சமைக்கிறவங்க எந்த எண்ணத்தை சமைக்கணும்? நம்ம நம்பி நம்ம பிள்ளைங்க சாப்பிடுதுன்னா சமைக்கணும். அப்படி இருக்க பட்சத்துல, ஏன்னா ஒரு காலேஜ் அப்படின்ற பட்சத்துல இவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க, இவ்வளோ ஃபீஸ் வாங்கினா இவ்வளோ சம்பளம் கொடுத்துருப்பாங்க, இவ்வளோ பொருள் வாங்கி போட்டிருப்பாங்க அப்படின்னு இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது டப்புன்னு இவ்வளோ பேருக்கு நடக்குது அப்படின்னா அதை ஏன் ஹைலைட் பண்ண மாட்டேங்கிறீங்க? இது இது ஏன் மறைக்கிறீங்க? என்ன காரணம்? மக்களுக்கு தெரியணும்ல. ஏன்னா மக்கள் பெருசாக என்ன பண்ண போறாங்க, இந்த நியூஸ் பார்த்தாங்கன்னா ச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிள்ளைங்கெல்லாம் பொழைக்கணும், பசிக்கிறமே, நல்லபடியாக வீட்டுக்கு போகணும்ப்பா அப்படின்னு வேண்டுவாங்க. அந்த வேண்டுதல் தான் இன்னைக்கும் பல இடங்கள்ல பல உயிர்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஹியூமனிட்டி, மனிதம் அப்படின்ற ஒன்று இன்னும் இருக்கு அப்படின்னா அதுக்கான காரணம் அதுதான். ஒரு தலை ஃபேனா இந்த தலை பேசுனதை நான் அவ்வளவு ரசிச்சு கொண்டாடுறேன். ஏன்னா இதைத்தான் நான் கரூர் சம்பவம் நடந்த மறுநாளே சொன்னேன், தெளிவாக சொன்னேன். அந்த நாற்பத்தோரு ஆன்மாக்களும் சும்மா விட மாட்டாங்க, அவங்களுக்கான நீதியை நியாயத்தை அவங்க கண்டிப்பாக வாங்குவாங்க அப்படின்னு. ஸோ அதெல்லாம் தான் இப்போ தலை வரைக்கும் பேச வச்சிருக்கு, சும்மா பேச வைக்கல. ஸோ இன்னும் பேசுவாங்க, பேச வைக்கும். ஸோ அவங்களோட ஆன்மாக்கள் அவ்வளோ சாதாரணமான ஆன்மாக்களாக இருக்காது. நமக்கு தெரியணும், நம்ம மனசாட்சிக்கு தெரியணும். ஸோ ப்ராப்பராக ஒரு நியூஸ் போடுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் பேசணும்னு தோணுச்சு, கண்ணகி நகர் கார்த்தியா. ஏன்னா பைசன் படம் வந்தப்போ அவ்வளோ கொண்டாடணும். பட் ஆனால் கண்ணகி நகர் கார்த்தியா அப்படின்ற கப்படிச்சு வந்ததுக்கப்புறம் தான் கொண்டாடணும். என்னோட கேள்வி, அவங்க முத முத ஆரம்பிச்சப்ப அவங்க மேட்ச்ல நடக்கும்போது நீங்கள் ஏன் ப்ரொமோட் பண்ணல மீடியாக்கள்ல? கபடி நடக்குது, கபடி நம்ம வந்து முன்னேறிருக்கோம் முன்னேறி இருக்கோம் அப்படின்னு. இல்லை நான் நியூஸ் பார்க்கல, நான் நியூஸ் பார்க்கல தான் நினைக்கிறேன். பட் பார்த்தவங்க இருந்தீங்கன்னா அந்த லிங்க்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே நம்ம லைவ் மேட்சை நம்ம சேனல்களில் போட முடியலை. இன்னொன்று, இப்போ இந்தியன் உமன்ஸ் கப் அடிச்சிருக்காங்க, எல்லாரும் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம், கொண்டாடுறோம். ஆனால் எத்தனை பேர் அந்த மேட்சை முழுசா முதல்ல இருந்து பார்த்தீங்க? இன்னைக்கு ஆண்களோட ஐபிஎல் அப்படின்னா முதல் மேட்ச் லாஸ்ட் மேட்ச் தோத்தா கூட உட்காந்து பார்ப்போம். ஆனா பெண்களுக்குன்னு ஒரு ஐபிஎல் மேட்ச் இருக்கா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை இல்லை ஆமா இருந்துச்சுன்னா சொல்லுங்க. ஆஹ் அப்ப இங்க ஈக்குவாலிட்டி அப்படின்றது என்ன? ஈக்குவாலிட்டி அப்படின்றது எப்படி இவங்களுக்கு பார்க்குறோமோ அதே மாதிரி தானே இவங்களுக்கும் பார்க்கணும். இப்போ நான் எப்படி சொன்னேன்னா, தலை பேசுனதுல கரூர் சம்பவத்துக்கு பார்க்கும்போது எக்ஸல் நீங்கள் மீடியாவில் போடல அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் கண்ணகின கார்த்தியாவோட மேட்சாக இருக்கட்டும், நம்ம உமன்ஸ் கிரிக்கெட் மேட்சாக இருக்கட்டும், அதையே ப்ரொமோட் பண்ணல. இதெல்லாம் நாம தான் சிந்திக்கணும். நாமெல்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம், நம்மளாம் கேட்க ஆரம்பிச்சிட்டோம், நம்மளாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா மீடியாக்கள் அதை பண்ணுவாங்க சிறப்பாக. பட் மீடியாக்கள் இன்னும் சிறப்பாக பண்ணாங்கன்னா இது பல மக்கள்கிட்ட போய் சேரும். சேரும்போது அவங்க பார்க்கணும்னு தோணும். பார்க்கணும்னு தோணுச்சுன்னா இன்னும் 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 பல பேர்களோட உயரத்துக்கு மீடியா ஒரு மிகப்பெரிய பங்காக இருக்கும். ஸோ சீக்கிரமே ஒரு நல்ல தெளிவான நியூஸோட எக்ஸல் காலேஜ் பற்றி வருவாங்கன்னு நம்புகிறேன். குறிப்பாக தலை சொன்னதை பாசிட்டிவாக எடுத்துக்கங்க. அதை வச்சுட்டு நம்ம சிஎம் சார் சொன்ன மாதிரி தான், பழி போட்டு பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் அரசியலாக்கப்படுறீங்கன்றத உங்களுக்கு தெரியணும். அப்படின்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக உங்கள் குடும்பத்தோட வாழணும். எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே டைம் இருக்காது. ஏன்னா நானும் அவங்க குடும்பத்துக்காக உழைச்சாதான் அவங்க குடும்பத்துக்கு சோறு. அதை தாண்டி தான் இருக்க கொஞ்ச நேரத்தில் ரீல்ஸ் பார்க்குறது, நியூஸ் பார்க்குறது எல்லாமே. ஸோ எல்லாருமே எல்லா நியூஸும் பார்க்க முடியுமானா முடியாது. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாருக்கும் அந்த நியூஸ் போகணும் அப்படின்னா மீடியா அந்த நியூஸை வெளியே கொண்டு வரணும். ஸோ கொண்டு வருவாங்கன்னு நம்புகிறேன். ஸோ அதிகமாக சொல்கிற ஒரே விஷயம், நேர்மறை எண்ணங்களோட வாழுங்க. எதிர்மறை எண்ணங்களோட ஒருத்தர் மேலே பழி போட்டு ஒருத்தர் மேலே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி அவரை வந்து கெட்டவரை திரிச்சு காப்பா பேசுகிறவங்க பின்னாடியோ இல்லை பேசியோ வாழாதீங்க. அது நல்ல வாழ்க்கை கிடையாது. உங்கள் குடும்பத்தையும் அது பாதிக்கும் அப்படின்றத தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த ஆன்மாக்களோட உயிர் அவ்வளோ சாதாரணமாக போகலை. அதை தான் நீங்கள் வரிசையாக பார்த்துட்டு இருக்கீங்க. அஜித்குமாரோட ஆன்மா அவ்வளோ சாதாரணமாக போகலை, அதெல்லாம் நீங்கள் வரிசையாக பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய இருக்குது. அவங்களோட ஆன்மாக்கள் எல்லாமே அவங்களோட கர்மாக்களை கண்டிப்பாக அடைவாங்க. ஸோ நான் எப்பயுமே சொல்கிற ஒரே விஷயம், நல்ல விஷயங்களையே சிந்திங்க, நல்ல விஷயங்களையே யோசிங்க, நல்ல விஷயங்களையே பேசுங்க, நல்ல விஷயங்களையே பண்ணுங்க. உங்களுக்கும் நல்லதே நடக்கும். அன்பை விதைப்போம், பேரன்பையே அறுவடை செய்வோம். நன்றி.